ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, நிறைய பேர் பல்பொடி, பேஸ்ட்டு, குச்சி எல்லாம் நிறைய வளர்க்குறாங்க. மக்களுக்கு எளிமையான முறையில் அதில் இருக்கிற மூலிகை பேரும் சொல்கிறேன். 5 வயசுல 100 வயசு வரையும் ஆனாலும் சரி, பல் சார்ந்த பிரச்சனை வராது, பல் நோயே வராது, பல் ஆட்டம் ஆடாது, பல்லே கீழே விழாதுன்னு சொன்னீங்க. அப்படி என்ன பல்பொடி, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், அது என்னென்ன மூலிகைகள் போட்டிருக்கீங்க, அது தேய்க்கும் போது என்னென்ன நன்மைகள் வரும்?
சரி. சரி. ஆனால் இதை பற்றி கவனகர் வந்து செய்ய சொல்லி நான் செய்ததாக ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். கவனகர் ஐயா தான் இந்த பல்பொடியை உற்பத்தி செய்யறதுக்கான தூண்டுதல் கொடுத்து நம்மளை செய்ய வச்சார். அதனால் இப்போ அவரும் இன்னும் அந்த நிகழ்ச்சி நடத்துகிற அந்த காலத்திலிருந்து இப்போ நிகழ்ச்சிகள் கூட அதிகமாக இல்லாட்டியும் அவருடைய அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் நம்மகிட்ட இருந்து மாதம் 1500 பல்பொடி வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காரு. அது ஏன்னா வாங்கினவங்க விட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சிறப்பானது இது. முதல்ல இந்த சிறப்பை சொல்லிடுவோம், எப்படின்னு சொல்லிடுவோம், அப்புறம் அதனுடைய மூலிகைகளை பற்றி பேசிக்கலாம். ஏன்னா அவரும் அதே மாதிரி பண்ணுறாரு. நம்ம ஒரு தமிழ்நாடு முழுவதும் நமக்கு நம்முடைய அன்பர்கள் ஒரு 100 பேர் கடை வச்சுருக்காங்க, ஆர்கானிக் ஷாப். அவங்க எல்லாத்துக்கிட்டையும் அந்த கடைகளில் இது இருக்குது. ஒரு தடவை 50 வாங்குவாங்க, அப்படியே அவங்க 100 200ன்னு போயிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு பொருளும் அதே மாதிரி நம்ம பொருள் சிறப்பான பொருள் சொல்கிறேன். அந்த மாதிரி சிறப்பான ஒரு மனித எந்த யார் தொட்டாலும் இதுதான் வேணும்னு சொல்கிற அளவுக்கு இது வந்து நான் ரொம்ப பிரபலமானதுக்கு காரணம் இதனுடைய பொருட்களும். நான் 20 நாள் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் எல்லா நூல்களிலிருந்தும் சிறப்பான பொருட்களை தேர்ந்தெடுத்து அதை செஞ்சதும், இதை தூண்டுதலாக கவனகர் வந்து எனக்கு ஒரு நல்ல பல்பொடி வேணும், நான் மலேசியாவில் மக்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னதுனால நான் அந்த காலத்தில் செஞ்சது. அதுக்கப்புறம் இது நல்லா விற்பனை ஆன உடனே எங்களுடைய ஸ்ரீவைத்தியா பார்மசி அப்படிங்கிற பார்மசியில் இதை வந்து ப்ராப்பர்ட்டி மெடிசனாக வந்து லைசன்ஸ் எடுத்துட்டோம். இதுக்கு டெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்து ஒரு 65,000 கொடுத்து டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டெல்லாம் வந்த பிறகு அதெல்லாம் வச்சுருக்கிறோம். அதை முறைப்படி பார்மசியில் செய்கிறோம். நாம் இது முதல்ல குடிசை தொழிலாக செஞ்சுட்டு இருந்தோம், இப்போ பார்மசியில் செய்கிறோம். இந்த பல்பொடி வந்து காலையில் எந்திரிச்ச உடனே எல்லாருமே காலையில் எந்திரிச்சுன்னா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சுக்கணும். பல் வாய் கொப்பளிச்சுட்டு தண்ணி குடிச்சுக்கணும், அப்புறம் பல் விளக்குங்க. தண்ணி உள்ளே போன பிறகு அதுக்கப்புறம் வந்து பல்பொடியை கொஞ்சமாக எடுத்து ப்ரஷ்ஷில் தொட்டு இப்படி நல்லா மெதுவாக, அதாவது சாஃப்ட் ப்ரஷ் வாங்கிக்கணும், விளக்கிட்டு உள்ளே எல்லாம் விளக்கிட்டு கடைசியாக அந்த ப்ரஷ்ஷில் கொஞ்சம் தொட்டு நாக்கை தேய்க்கணும். அப்படி நாக்கை நல்லா தேய்ச்சோம்னா நாக்கில் இருக்கிற வெண்மையான அந்த பகுதியெல்லாம் போயிடும். அந்த கபதோஷத்தினால் வரக்கூடிய அந்த வெண்மை போயிடும். தொண்டையில் ஏதாவது கிருமி இருந்தால் அழிஞ்சிரும், பற்களில் கிருமி இருந்தால் அழிஞ்சிரும். நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை முதல்ல உங்களுக்கு இப்போ பல் சொத்தை இருந்தால் முதல்ல பல் டாக்டரை பார்த்து அந்த பல் சொத்தையை சரி பண்ணிவிட்டு எல்லா பழைய ரிப்பேர்லாம் சரி பண்ணிவிட்டு இதை ஆரம்பிச்சிங்கன்னா இதுக்கப்புறம் பல் ரிப்பேர் ஆகாது, பல் பிரச்சனை வராது. இதுக்காக என்ன பண்ணுறோம்னா இப்போது நம்ம 5 வயசு குழந்தையிலேருந்து ஆரம்பிக்க சொல்கிறோம். 5 வயசு குழந்தையிலிருந்து இதை பல் விளக்க ஆரம்பித்தா அவங்களுக்கு எப்பவுமே பல் பிரச்சனைகள் வரவே வராது.
ஏன்னா பல் பிரச்சனைக்காக இன்றைக்கி பெரும் செலவுகள் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதனால் இதை பயன்படுத்தும் போது 5 வயசுலேருந்தே வராது, அவங்களுக்கு 100 வயசானாலும் பல் விழாது. அதனால் இந்த நான் சொன்னபடி பல் விளக்கலாம். அல்லது நீங்கள் இன்னொன்று பண்ணலாம், கையில் எடுத்து நல்லா உள்ள வெளியெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த இந்த நடந்துட்டு இருந்துட்டு அது எல்லாம் துவர்ப்பெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆன பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் சாஃப்ட் ப்ரஷ் வச்சு தேய்ச்சி கழுவுனா இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். அது இன்னும் நல்லா உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இப்போது நீங்கள் பேஸ்ட்டில் பல் விளக்குனீங்கன்னா, பேஸ்ட்டில் பல் விளக்கிட்டு வந்த உடனே உங்களால் தண்ணி குடித்தா கூட தண்ணியோட டேஸ்ட் தெரியாது, காஃபி குடித்தா காஃபியோட டேஸ்ட் தெரியாது. ஆனால் இந்த பல்பொடியில் விளக்கிட்டு வரும்பொழுது வாய் முழுவதும் சுத்தமாகி ஒரு நல்ல ஒரு ஓவர் ஆயில் பண்ண மாதிரி ஆயிரும் வாய். ஒவ்வொரு நாளும் அந்த வாயில் எதை வச்சாலும் முழு சுவை தெரியும். சுவை தெரிஞ்சால் தான் மூளை வந்து அதை வந்து அப்சர்வேஷன் நல்லா பண்ணும். அந்த வேலையும் இது செய்கிறதுனால இதை வாங்குகிற எல்லாத்துக்குமே பிடிச்சிரும். அது பிடிக்கிறதுக்கு காரணமும் இருக்குது. அது மூலிகைகளினுடைய அற்புதம். அது பல மூலிகைகள் மனிதனுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டாக்குது, பிராணசக்தியை கொடுக்குது, கிருமிகளை அழிக்குது வாய்க்குள்ளே போய். இந்த பல்பொடியில் விளக்கிட்டு வர்றவங்களுக்கு புத்துணர்ச்சி இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். எங்கே போனாலும் ஒரு பாசிட்டிவாக இருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே மற்றவங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு காரணம், தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு ரசாயன பொருளை வாயில் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மூலிகை சத்து பொருட்களை வந்து வாயில் நாம் படுறதுனால வாய் அப்சர்வேஷன் பண்ணி ரத்தத்தில் கலந்து மூளை வரைக்கும் அனுப்பிடுது. அப்போவே நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல மனநிலை உருவாயிருது. இது உடல் மனம் ரெண்டுலையும் வேலை செய்யக்கூடிய அற்புதமான மூலிகைகளோட கலவை. நான் அந்த கணக்கில் தான் ஒவ்வொரு தலைப்பும் எழுதி கணக்கு போட்டு மூலிகைகளை தேர்ந்தெடுத்து இந்த பல்பொடியை உருவாக்கினேன். இது வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் உருவாக்குனதில்லை. ஐயா கேட்டார், ஐயாவுக்கு ஒரு நல்ல பல்பொடி செஞ்சு கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் மட்டும் செஞ்சேன். அப்படி உருவான பல்பொடி தான் இது. அப்படி உருவான பிறகு அவருடைய ஆசீர்வாதத்தாலையும் என்னுடைய ஒரு முழு ஆராய்ச்சி கவனம் தவத்தாலையும் இந்த பல்பொடி வந்து இன்றைக்கி முழுமையடைஞ்சு மக்கள் தொட்டால் விட முடியாத அளவுக்கு ஒரு நல்ல பலனை ஒவ்வொரு ஜீவனுக்கும் கொடுக்குது. இதுக்கு காரணம் நான் பிராணசக்தி மூலிகைகள்னு சொன்னேன். பிராணசக்தி மூலிகைகள் அப்படின்னா ஆலம்பட்டை, அரசம்பட்டை, அத்திப்பட்டை, நாவல்பட்டை, மருதம்பட்டை. மருதம்பட்டை வந்து இதயத்துக்கு பிராணசக்தி கொடுக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும். மருதம்பட்டையே இதய நோய்களுக்கு நாம் வேறு சில பொருட்களோடு சேர்ந்து மருந்தாக செஞ்சு எல்லா வைத்தியர்களும் கொடுக்குறது பழக்கம். ஏன் கொடுக்குறோம்னா இதயத்துக்கு தேவையான சக்தியே அது கொடுக்குது. அதேமாரி ஆலம்பட்டை, அரசம்பட்டை பிராணசக்தி அதிகப்படுத்தி குழந்தை பேர் உண்டாகிறதுக்கான சக்திக்கு துணை புரியுது. அதுக்கான மருந்தும் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது நாம் இந்த பல்பொடியில் விளக்கும் பொழுது பிராணசக்தி கூட்டிகிட்டே போகும் ஒவ்வொருத்தருக்கும். காலை இரவு 2 வேளை விளக்குறவங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும் பிராணசக்தி கூடுறதும் நாம் வந்து எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக இருக்கிறதும் தெரியும். அந்த மாதிரி உருவாக்கியிருக்கிறேன். வெறும் பல்லழுக்கு போகிறதுக்குன்னு செய்யறது அல்ல இது. அதனால் இவ்வளோ பலன்களை கொடுக்கறதுக்காக இந்த பட்டை வகைகள் எல்லாம் ஆலம்பட்டை, அரசம்பட்டை, அத்திப்பட்டை, நாவல்பட்டை, மருதம்பட்டை, கருவேலம்பட்டை வரைக்கும் எல்லா பட்டைகளும். அதுபோக நாம் உணவில் சேர்த்தக்கூடிய பட்டை அது வந்து கொழுப்பை கரைக்கும், இதயத்துக்கு நன்மை செய்யும், ஜீரணத்துக்கு உதவும், அந்த பட்டையும் போட்டிருக்கிறோம். இது போக இன்னும் பிராணசக்தி மூலிகைகளான கரிசாலை, துளசி, இன்னும் பல மூலிகைகள் இன்னும் இருக்குது. அது பெரிய லிஸ்ட்டு. நான் அந்த கரிசாலை துளசி இருந்தாலே நம்மளுக்கு கிருமிகள் அழிச்சிடும். அப்படி எல்லாமே சித்தர்கள் வழியில் வந்தது தான். இங்கே நம்ம நிறுவனத்தில் கிடைக்கக்கூடிய ஏஞ்சல் கிளினிக்கில் கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே சித்தர்களால் சொல்லப்பட்டு சித்த மருத்துவர்களால் தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு நன்மை செய்யும் பொருட்டு கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் இத்தனையுமே. அதனால் இது சம்மந்தமாக இன்னும் நிறைய நம்ம செய்கிறோம். அடுத்தடுத்து நம்ம எல்லாத்தையும் சொல்லுவோம். ஆனால் இந்த பல்பொடியை மட்டும் நீங்கள் வாங்கி உபயோகித்த பிறகு தான் இதனுடைய பலனை முழுமையாக உணர்வீங்க. உபயோகித்தவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி காலையில் மெட்ராஸ்லேருந்து ஒரு அம்மா 80 வயசு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா எப்படி பண்ணுறாங்கன்னா, போன தடவை நம்ம பல்பொடி வீடியோ போட்டப்போ பார்த்துருக்காங்க. எங்கிட்ட வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ மெட்ராஸில் ஒரு 5 கடைக்கு சப்ளை பண்ணுறோம், அங்கே வாங்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ என் வீடியோவை பார்த்த உடனே உடனே ஃபோன் பண்ணி, ஐயா உங்கள் பல்பொடி மாதிரி ஒரு பல்பொடி பெரிய பல்பொடியே இல்லை, அவங்களுடைய வசனம் இருக்குது, என் ஃபோனில் ரெக்கார்டு இருக்குது, நல்லா இருக்குதுய்யா, இன்னும் நான் நல்லா இருக்கேன், என் பல்லெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு இன்னைக்கு காலையில் பேசினாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய மனம் வந்து நம்மளை நினச்சி அந்த ஆசீர்வாதம் இருக்குவாங்க, பெரியவங்களோட ஆசீர்வாதம். நான் பணம் அது முக்கியம் இல்லை, அந்த ஆசீர்வாதத்துக்காக நான் செயல்படுறேன். அதே மாதிரி ஆரோக்கியத்தை செய்யாமல் சித்த மருத்துவத்தை வளர்த்துறதுக்காக பாடுபடுறார். எத்தனையோ பெரிய பெரிய சித்த மருத்துவர்கள் கூட நம் மருத்துவத்துறை வளரணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட எந்த ஒரு விஷயங்களையும் இந்த மாதிரி வீடியோவாக ஏதாவது எடுத்து நாடு முழுவதும் செய்யறதில்லை. ஒரு சில மருத்துவர்கள் பேசுகிறாங்க, மருத்துவர் கு. சிவராமன் மற்றும் ஒரு சிலர்லாம் தினமும் வந்து யூடியூப்லேயே எதையாவது பேசி மக்களுக்கு வந்து சித்த மருத்துவத்தினுடைய பெருமையை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பத்தாது. ஏன்னா ஆயுர்வேதம் உலகம் முழுவதும் பரவிடுச்சு. இன்னைக்கு தமிழ் மட்டும் தெரிஞ்ச, தமிழ் இலக்கண படிப்பு தெரிஞ்ச, தமிழை நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆள் மட்டும்தான் சித்த மருத்துவம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட சித்த மருத்துவத்தை தமிழ் மக்களாகிய தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய நாம தான் செய்ய முடியும். அதனால் பாரம்பரியத்திலிருந்து இது வந்ததுனால, நானும் பாரம்பரியமாக என் தாத்தாவுக்கு அடுத்து நான் வந்ததுனால அவருடைய நூல்கள், அதுக்கப்புறம் இப்போ காலேஜில் வெளியிட்ட நூல்கள், எல்லா நூல்களும் இப்போ 1500 நூல்கள் வச்சு நாம் ஒவ்வொரு நாளும் அதில் ரிசர்ச் பண்ணி எது சிறப்பு, எது உயர்ந்தது, எது வேகமாக குணப்படுத்தும், குழந்தை பேருமை 3 மாதத்தில் குணமாகும், நிச்சயமாக கிடைக்கும். அப்படி ஆயிரக்கணக்கான பேர் இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் வந்தாச்சு. அந்த மாதிரி யார் சொன்னாங்கன்னா அதெல்லாம் சித்தர்கள் தான் சொன்னாங்க. அவங்க வழியில் நாம் பயணித்தால் நாம் ஆரோக்கியமாகவும் அதிக செலவில்லாமலும் வாழ்நாள் நீண்டும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ்க்கை நடத்தலாம்ங்கிறதுக்கு சித்த மருத்துவம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய எங்களுக்கு தான் தெரியும். நான் அதனால் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன், எல்லாரும் சித்தர் வழிக்கு வாங்க, சித்தர் நூல்களை படிங்க. நிறைய சித்தர் நூல்கள் இன்னைக்கு கிடைக்குது.
என்ன நேயர்களே, வசீகர பல்பொடி, அதாவது 5 வயசு குழந்தைலேருந்து 100 வயசு பெரியவங்க வரையும் பல்லே விழக்கூடாதா, அற்புதமாக இது வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஐயா சொன்ன மாதிரி இந்த மை இருக்குது. இது சும்மா நெத்தியில் வச்சுட்டு போனால் போதும்.
இல்லை, புருவத்துலேயும் தடவலாம்.
அந்த பொருள்லேருந்து தரலாம். அவ்வளோ மனமாக இருக்குது, அவ்வளோ வாசனை, அவ்வளோ நல்லா எனர்ஜியாக இருக்குது.
ஆமாம்.
அதனால் என்னென்னா இது மாதிரி இயற்கையான பொருள்களை வாங்கி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க, இயற்கையோடு ஒன்றி வாழுங்க, இயற்கையான உணவுகள் எடுங்க, வாழ்வியல் முறை உணவியல் முறை மாற்றுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.